விஜய் வந்து இன்னைக்கு அந்த சர்வர்லாம் கிராஷ் ஆயிடுச்சான், அந்த அளவுக்கு போறாங்க. இன்னைக்கு ஒரு கோடியை வந்து சில மாதங்கள்ல அவங்க வந்து கடக்குறாங்கன்றதும் அவங்க எய்ம் பண்ணியிருக்காங்க இருபத்தாறுக்குள்ள ரெண்டு கோடின்னா யோசிச்சு பாருங்க. நாலரை கோடி அஞ்சு கோடி வாக்காளர்கள்ல வாக்காளர்களை சேர்க்கிறாங்க அவங்க. They are not enrolling anybody, those who have got vote. அப்போ ஆறு கோடி அஞ்சு கோடி வாக்காளர்களை ரெண்டு கோடி வாக்காளர்களை தங்கள் கட்சியின் உறுப்பினர்களாக அவங்க இணைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள வெல்லும் சக்தி வேற எந்த அரசியல் சக்தியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில அந்த கட்சியுடைய முகமே thirumavalavan தான். அப்படி இருக்கும்போது viduthalai siruthaigal katchi ரெண்டா உடஞ்சிருன்னு எப்படி சொல்றீங்க?
ஏங்க இப்ப மக்கள் அது என்ன மனிதநேய மக்கள் கட்சி, இது மாதிரி நிறைய அண்ணாதுரை தான் திமுகவுக்கு தலை கல முகமா இருந்தாரு, கருணாநிதி தான் முகமா இருந்தாரு. எம்ஜிஆர் உடைக்கலையா? எம்ஜிஆர் திமுகவை எத்தனை பேர் உடைச்சாங்க? எஸ் ஜி சோமசுந்தரம் உடைச்சின்னு போனாரு, ஆர் எம் வீரப்பன் உடைச்சாரு, இப்படி திருநாவுக்கரசர் உடைச்சாரு. அதனாலங்க உடைப்பவர்களுக்கு அடையாளம் தேவையில்லை, உடைக்கணும், வீக் பண்ணணும், அவ்வளவுதான். அதனால யாரு முகம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த அமைப்பு பலிவீனமான உடைஞ்சா நான் அது நடக்கும்னு சொல்ல. D M K will go to any extent to weaken the opponents.
இப்ப கலைஞர் கூட வந்து இவ்வளவு பெரிய ஒரு கூட்டணியே இவ்வளவு காலம் வந்து கட்டி காத்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திரு ஸ்டாலினை பொறுத்தவரையில திரு ஸ்டாலினை பொறுத்தவரையில ஒன்பது ஆண்டு காலம் வந்து அப்படியே வந்து இன்டாக்டா இருக்கு அந்த கூட்டணி.
திரும்ப திரும்ப நீங்க கூட்டணி கூட்டணி இரலவன்ஸுங்க.
அதுக்கு வந்து அவருடைய தலைமை தான் காரணம்.
ஏங்க இந்த கூட்டணி கூட்டணி இரலவன்ட்டுங்க. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு கூட்டணி பதினஞ்சு பேரை வச்சுக்கிட்டு பத்து வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா அலையன்ஸ் பிரம்மாண்டமா தான் கட்டியிருக்காங்க.
நோக்கம் என்ன சார்? ஜெயிக்கணும் தானே சார்.
இல்ல இல்ல நேஷனல் லெவல்ல இந்தியா அலையன்ஸ் பலமா தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பல மாநில கட்சிகள் இருக்கு. பட் ஜெய் கூட்டணி பலம்ன்றது வேறங்க, மக்கள் மனசை வெல்லணுங்க. இன்னைக்கு மக்களிடம் எல்லா வகையிலும் அதிருப்தி இருக்கு. சரிங்க, நான் ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்கிறேன். இவ்வளோ அணி பலமா இருக்கு கூட்டணி, எல்லாம் ரொம்ப மக்கள் செல்வாக்கோட இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது எதுக்காகங்க எப்போதும் வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு நேற்று திமுகவில் கொண்டிய உயர்மட்ட கமிட்டி இன்றிலிருந்தே பிரச்சாரம் தொடங்க, திண்ணை பேச்சு தொடங்க, கூட்டம் போடுங்க, அதை பண்ணுங்கன்னு இதுல உங்களுக்கு அவங்க பயந்து இருக்கிறாங்கன்றது தெரியலையா? கடைசி ரெண்டு மாசத்துல நடக்க வேண்டிய விஷயத்த பதினெட்டு மாசத்துக்கு முன்னாலேயே தொடங்குறாங்கன்னா அவங்க பயந்து இருக்காங்கன்றது ஒரு ஃபேக்டர். அவங்க யாரை கண்டு பயந்து இருக்கிறார்கள்? விஜய் கண்டு பயந்து இருக்கிறார்கள் என்பது அவங்களே வந்து சொல்றது வெளியே வந்துருதுங்களே
ஒரு முன் தயாரிப்பை போய் நீங்க எப்படி பேசுறீங்களே சார்?
சார். தயாரிப்பு வரலாற்றுல இது வரைக்கும் எம்ஜிஆர் இருந்த போது கூட கருணாநிதி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால திண்ணை பேச்சை தொடங்குங்க. ரெண்டாவது அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, இதெல்லாம் கொண்டு போய் சேருங்கள்னு. அதுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த விடியல் பெண்களுக்கு விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், புதல்வன், தமிழ் புதல்வன்,
புதுமை பெண் திட்டம்
முதலமைச்சரின் காலை உணவு.
இப்படி இப்படித்தான் இருக்குதே தவிர வேற என்னங்க அதுல பாசிட்டிவா இருக்கு?
இல்ல அதுதானே சார் அரசின் திட்டங்கள், அதை சொல்லி தானே ஓட்டு கேட்க முடியும்.
இல்லைங்க. அரசின் திட்டங்கள் வந்துங்க வறுமை கோட்டிலிருந்து மக்களை வெளியேற்றணும், வேலை வாய்ப்புகளை பெருக்கணும். இது தே இதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல பயன்படாது.
அதற்கு இந்த மாதிரி திட்டங்கள் அதுக்கு பயன்படாதா?
இது ப்ராசஸ் தானே சார்.
எப்படி ஏங்க பொருளாதாரமே இப்ப விழுந்துட்டு இருக்குங்க. நீங்க இந்த பதினாறாயிரம் கோடி அந்த டாஸ்மாக் வருமானம் இல்லைன்னா you will be doomed, Tamil Nadu will be doomed.
இல்ல அதுவுமே வந்து ஒரு தவறான ஒரு பெர்செப்ஷன் சொல்றாங்க. அரசுக்கு வந்து பல
எது பதினாறாயிரம் கோடி அதிகமா வந்திருக்கிறது அவங்க கொடுத்த கணக்கு தான், அரசு கொடுத்த கணக்கு தான்.
இல்ல அதுல மட்டும்தான் அரசாங்கம் நடக்குதுன்னு நம்ம சொல்லிட முடியுமான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல அதன் மூலம் பெரிய அளவுக்கு அரசாங்கம் நடக்குது. அது துண்டு விழுந்ததுன்னா ரொம்ப சிக்கலா போயிடும்
மதுவிலக்குன்றது வந்து பாசிபிளே கிடையாது. அது வந்து வேற ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு தவறான முன்னுதாரணமா மாறிடும். இப்போ மது ஒழிச்சிட்டோம், கள்ளச்சாராயம் எப்படியாவது பண்ணுவாங்க. இப்போ இந்த இப்போ கொரோனா டைம்ல, கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா அவன் அந்த சானிடைசர்லாம் எடுத்து குடிச்சிட்டு இருந்தான். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
சார். மது விலக்கை பத்தி நம்ம பேசணும்னா நான் உங்க கருத்து தான். அதாவது குடியை வந்துட்டு இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பல மாநிலத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் பண்ண முடியாதுன்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இவ்வளோ பேசுறவங்க இன்னைக்கு ஏன் வீட்டு முன்னால கொரோனா டைம்ல கருப்பு கொடி கட்டிட்டு ஸ்டாலினும் உதயநிதியும் மது விலக்கை ஒழிப்போம், மதுக்கடைகளை குறைப்போம், படிப்படியாக நிறுத்துவோம் அப்படின்னாங்க. நம்ம கனிமொழி அக்கா வந்துட்டு விதவைகள் ஜாஸ்தி ஆயிட்டாங்க தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடைகளான்னு பேசுனாங்க. இப்ப அவங்கெல்லாம் எங்க போறாங்க? இந்த நியாயங்கள்லாம் அன்னைக்கு தெரியாதா அவங்களுக்கு?